Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நான் நேற்றுக்கு ஹண்ட்ரட் டைம் வாஷ்டு கீ வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தேன் என் பாப்பாவுக்காக. அதை வந்துட்டு இன்றைக்கி காலையிலே வந்துட்டு ஒரு பாட்டிலில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இது ஆல்ரெடி ஃபேஸ் க்ரீம் தீர்ந்த பாட்டில் தான், இதில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறேன்.
காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சா வாசல் தெளித்து கோலம் போட்டு சாப்பாடு வச்சு வீட்டில் எல்லாருக்கும் காஃபி டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு பாப்பாவை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு ரெடி பண்ணிவிட்டு ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அனுப்பிட்டு நான் ஒரு எட்டு டு பத்து தான் வந்துட்டு ஃப்ரீயாக இருப்பேன். பத்து மணிக்கு டைப் கிளாஸ் போயிடுவேன். ஸோ அதுக்கப்புறமா தான் என்னோடய விளாக் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணினேன். ஃபஸ்ட்டு வந்து வாஷிங் மிஷினில் என் ஹஸ்பண்டோட ட்ரெஸ் எல்லாம் போட்டாச்சு. அது வீக்லி ஒன்ஸ் மொத்தமாக தான் துவைப்பேன். அதுக்கப்புறமா துணி காய போட மாடிக்கு போய் பார்த்தா என்னோடய துளசி செடியில் வந்துட்டு பிள்ளைங்க இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, பார்க்க அழகாக இருந்துச்சு. கீழே வந்துட்டு நம்மளுக்கு சோறு முக்கியம் இல்லையா, சோறு எனக்கு ரெண்டு தோசை எடுத்துக்கிட்டேன். ஒரு முட்டை தோசை, ஒரு சாதா தோசை. முட்டை தோசை ரெண்டு முட்டை தான் ஊற்றினேன், பட் மூணு கரு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு வந்துட்டு ஒரு மிளகா சட்னியும் மட்டன் குழம்பு சூடு பண்ணி சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு வந்த ஆர்வத்தில் அப்படியே தோசை கல்லை தூக்கிட்டு பயங்கரமாக சுட்டுருச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இது அயன் காஸ்டிங் தவா, அதனால ரொம்ப நேரத்துக்கு வந்து ஹீட் இருக்கும். இதுக்கப்புறமா வந்துட்டு என்னோடய கேஸ் ஸ்டவ், அதாவது என்னோடய kitchen க்ளீனிங் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம மார்னிங்கே வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் இதெல்லாம் முடிச்சு வச்சுட்டா பகல் ஃபுல்லாகவே வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கவுண்டர் டாப்பில் இருக்க குப்பை, வெங்காயம் உரிச்ச தோல், முட்டை தோல், அது இதுன்னு சொல்லிட்டு கிடக்கும். இதை ஃபுல்லாக வந்துட்டு ஃபஸ்ட்டு டஸ்ட்டெல்லாம் டஸ்ட் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தேங்காய் உடைச்ச ஓடு எல்லாமே வந்துட்டு அப்படியே வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கிளாத்தை வந்துட்டு வேஸ்ட் கிளாத்தை நினச்சிட்டு இந்த ஈரத்துலேயே வந்துட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்துட்டு தொடச்சி விட்டுக்கலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி க்ளீனிங்க்கெலாம் என்னோடய பையனோட பத்தாத டிஷர்ட்ஸு தான் வந்துட்டு யூஸ் பண்ணிக்குவேன். இது வந்துட்டு நல்லா வாட்டர் அப்சர்வ் பண்ணும், துடைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளோட கவுண்டர் டாப் முடித்ததுக்கப்புறமா மறுபடியும் என்னோடய கேஸ் ஸ்டவ் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கிறேன். என்னோடய கேஸ் ஸ்டவ் வந்துட்டு இந்த நைட்டு தான் நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்தேன். ஸோ இப்படியே விட்டேன்னா மறுபடியும் கரை பிடிச்சிரும். அதனால் வந்துட்டு அப்பப்போ தொடச்சிடணும். அதுக்கடுத்து பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கான டிப் என்னதுன்னா, நம்ம எவ்வளோ பாத்திரம் சேர்ந்தாலும் பரவாயில்லைங்க, சிங்குக்குள்ளேயே போட்டுட்டு கழுவாதீங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு லைட்டாக அந்த மாதிரி தண்ணி தெளிச்சு விட்டு பாத்திரம் எல்லாத்தையும் வெட் பண்ணி, அதாவது ஈரமாக்கிட்டு அதில் இருக்க டஸ்ட்டெல்லாம் வந்துட்டு எடுத்துடலாம். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீட்டில் வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே பிளேட்டை வேஸ்ட்டோடையே வந்துட்டு சிங்கில் போட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் அடைச்சிக்கிட்டு தண்ணி பெருகிக்கிட்டு கழுவுறதுக்கே கடுப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்து விட்டு அந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு சிங்கை நல்லா லைட்டாக வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு வெளியே எடுத்துட்டு பாத்திரத்தை சின்ன பாத்திரம்லாம் ஃபஸ்ட்டு தேய்ச்சி போடுங்க. அந்த மாதிரி ஆர்டராக இப்போ வந்துட்டு டம்ளராக தனியாக, சொம்பாக தனியாக, அந்த மாதிரி சின்ன பாத்திரமாக வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் வந்துட்டு கழுவிடுவேன். இது எல்லாத்தையும் மொத்தமாக தேய்ச்சி வந்து சிங்க்குள்ளே போட்டுட்டு தண்ணி திறந்து விட்டுட்டு கழுவும் போது எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டு கழுவிடலாம். இவ்வளோ பாத்திரத்தையும் நான் வந்துட்டு ரெண்டு பேட்சாக தான் பிரித்து கழுவுவேன். அந்த பெரிய பாத்திரம்லாம் தனியாக ஒரு பேட்சும், இந்த குட்டி பாத்திரம்லாம் ஒரு பேட்சாக வந்துட்டு கழுவி முடிச்சிடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நானும் ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா அப்படியே குமிச்சு வச்சுட்டு காலையில் கழுவிக்கலாம், காலையில் ஆனோடனே மதியம் கழுவிக்கலாம், மதியம் ஆனோடனே ஈவினிங் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ரேக்கில் இருக்க எல்லா பாத்திரத்தையும் அள்ளி குமிச்சு வச்சுட்டு நைட்டு தூங்கும்போது கழுவிட்டு அப்படியே ஈரத்தோடு போய் படுத்து தூங்குவேன். ஸோ இப்போ வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு குறைச்சாச்சு.
உடனே உடனே கழுவுற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. குக்கிங் மார்னிங் ஈவினிங் ரெண்டு டைம் குக்கிங் பண்ணுறேன்னா குக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு குக்கிங்கும் முடிச்சுட்டு அப்போ உழுகிற பாத்திரம் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த மாதிரி மொத்தமாக, அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு டைம்ஸ் வந்துட்டு கழுவிடுவேன் நான். இப்படி நம்ம கழுவும் போது வந்து பாத்திரமும் ரொம்ப சேராது. இந்த ரெண்டு டைம் கழுவுற பாத்திரத்தையும் நம்ம மொத்தமாக கழுவுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ இப்படி நான் வந்துட்டு இந்த மெத்தட் ஃபாலோ பண்ண ஆரம்பித்ததுலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துட்டு பாத்திரம் விழுகாமல் இருக்குது. பாத்திரம் கழுவுறதோட கஷ்டமான வேலை அதை அடுக்கிறது தான். இந்த பாத்திரம் கழுவி வைக்கிறதுக்கான ஒரு கூடை இருக்குது பார்த்திங்களா, அது உலகத்துலேயே சோம்பேறிகளுக்காக மட்டுமே படைக்கப்பட்டது, அதாவது உருவாக்கப்பட்டது. அதில் அதை அதிகமாக யூஸ் பண்ணுற சோம்பேறிகளில் நானும் ஒரு ஆள். கழுவி அப்படியே அதில் அள்ளி வச்சிட்டா அப்பாடான் இருக்கும். அதுக்கப்புறம் அதை எதுவுமே செய்ய தோணாது, அடுக்கவே மாட்டேன். அதில் வச்சே எடுத்து எடுத்து யூஸ் பண்ணியே அந்த பாத்திரம் மறுபடியும் அழுக்கா விழுந்துடும். ரேக்கில் வந்து அடுக்கிற பழக்கமே கிடையாது. ஸோ இப்போ வந்துட்டு அதை குறைச்சிட்டு இந்த மாதிரி அப்போக்கப்போ வந்து அடுக்கிக்கிறேன். பாருங்கள், நைட்டியில் பரதேசி மாதிரி இருக்கேன். ஸோ சின்ன அப்படியே டிரான்சாக்ஷன் போட்டு கிளம்பியாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா டைப் கிளாஸ். இந்த பையில் ஒன்றுமே இருக்காது மொபைலை தவிர. பட் இருந்தாலும் சோல்னா பை போட்டு கிளம்பிட்டேன். பாய்.